வணக்கம். மூக்குப்பொடி என்ன ராத்திரிலாம் தூங்கலையா? தூக்கம் வரலையா? சரி சரி, பாவம், நீ என்ன பண்ணுவ பாவம். அப்புறம் எனக்கு என்ன போட்டிருந்தா கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு கதறேன், என்னால் என்ன பிடுங்க முடியுமா? நீ சொல்கிறது கரெக்டு தான், என்னால் எதுவுமே பிடுங்க முடியாது. ஆனால் ஒன்று பண்ண முடியும். நீ ஒரு ஜாதியை பேசியிருந்தா பற்றியா, அந்த ஜாதிக்காரங்க கிட்ட நீ பேசுனதை கொண்டு போய் சேர்க்க முடியும். அதை தான் நேற்று கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு கொண்டு போய் சேர்த்துருக்கேன். இனிமே வந்து அவங்க பார்த்துக்கிடுவாங்க. ஆனால் அதுக்கு வந்து அவங்க ஏதாவது நான் என்னோட இது அதில் ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன். சரியா? இதுதான் என்னால் பிடுங்க முடிஞ்சது. சரியா? அப்புறம் வந்து என்ன சொல்லியிருந்தா, இருட்டு ரூமுக்குள்ளே கிடந்து கத்துற குண்டம்மாவா? சரி, நான் இருட்டு ரூமுக்குள்ளே கிடந்து கத்த தானம்மா செய்கிறேன். ஏதாவது நான் பேச தானே செய்கிறேன். ஏதாவது இருட்டு ரூமுக்குள்ளே போய் ஒம்பது பவுன் நகை ஏதாவது தூக்கிட்டு வந்துட்டேன்னா என்ன? இல்லைல்ல. ம் அதெல்லாம் நீ வந்து சொல்லாத, சரியா? உன்னோட வேலை எதையோ எதுவுமே என்ன சொல்லாத. இதில் வந்து எனக்கு கதறதுக்கோ பதறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. அப்புறம் வந்து என் புருஷனுக்கு வந்து குழந்தை இல்லையாம்ப்பா. நான் இதை வந்து தெளிவாக சொல்கிறேன். என் எனக்கு வந்து குழந்தை கிடையாதான். அதனால் இந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, என் புருஷனுக்கு ஆண்மை கிடையாதான். அப்படியா? இத்தனை வருஷம் வாழ்கிற பொண்டாட்டி எனக்கு வந்து அந்த விஷயம் தெரியல, உனக்கு தெரிஞ்சிருக்குன்னா என்ன விஷயமா இருக்கும்? என் புருஷன் இன்ஸ்டாகிராம் வேறு யூஸ் பண்ணலையே. சரி, இருந்தாலும் செக் பண்ணி பார்க்கேன், வேறு எதையாவது கனெக்ட் இருக்கான்ட்டு. மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் சொல்லுங்கள், சரியா? இந்த அம்மா இதுபடி எப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா அவங்களோட கணவருக்கு வந்து ஆண்மை இல்லைன்னு அர்த்தமா. அப்போ வந்து இந்த இது இந்த கருப்பி சொன்னது உண்மை இவ விஷயத்தில். புரியுதா உங்களுக்கு? அது வந்து உண்மைதான் போல் அப்போனா. ம் அதுக்கப்புறம் வந்து நான் வந்து குண்டாக இருக்கேனாம்மா. சரிம்மா, நான் குண்டாக இருக்கிறது வந்து என் புருஷன் தானே கவலைப்படணும், உனக்கு ஏம்மா அவ்வளோ கவலையாக இருக்குது? ஆ நான் வந்து மீடியாவில் வந்து என்னை வந்து நான் காமிச்சேனா, நான் குண்டாக இருக்கேனா ஒல்லியாக இருக்கேனான்னு காட்டுனேனா, நீ ஏம்மா அவ்வளோ கவலைப்படுறா? ஆ பார்த்து நீ ரொம்ப கவலைப்படுறத பார்த்தா உன் உடம்பு குறைஞ்சிரும் போல், எனக்கு பயமாக இருக்குது. பார்த்துக்க உன் உடம்ப குறைஞ்சிராம, சரியா? அப்புறம் வந்து புருஷன் வந்து வெளியே போய் வந்துட்டாரா வந்துட்டாரான்னு எப்போ பார்த்தாலும் நான் காட்டிக்கிட்டா இருக்க முடியும் அப்படின்னு நீ ஒரு வார்த்தையை சொன்னா. கரெக்டு தான். நீ வந்து காட்ட காட்ட காட்டிக்கிட்டு இருக்க தேவையில்ல. ஆனால் போயிட்டாரு போயிட்டாரு நீ தானம்மா காட்டுனா மீடியாவில் வந்து விட்டுட்டு போயிட்டாரு விட்டுட்டு போயிட்டாரு, எனக்கு அதை போடுங்க இதை போடுங்க நீ தானம்மா மீடியாவில் வந்து காட்டுனா. ஆ அப்போது போயிட்டாருன்னு காட்டின நீ தான் வந்துட்டாருன்னையும் காட்டணும், சரியா? ரொம்ப ரொம்ப பேசாத, ரொம்ப கூவாத. கத்துறது கதறது என் நாங்கள் இல்லை, நீ தான். அப்புறம் ஒரு வார்த்தை வந்து நேற்று கமாண்டில் வந்து ரொம்ப போட்டுக்கிட்டே இருந்தா. அது வந்து எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா உன் பேரையே நீ சொல்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்க்க. ஏன்னா நியூஸில் ஒவ்வொரு நியூஸ்லேயும் ஒன்றை தான் சொல்கிறாங்க. அதாவது இன்ஸ்டாகிராமில் பழகி ஒருத்தங்க கூட ரூமுக்கு போய் ஒம்பது பவுன் நகையை தூக்கிட்டு போயிட்டான்னுட்டு ஒன்றை தான் சொல்கிறாங்க, எங்களை கிடையாது. அதனால் உன் பேரை நீ ஏன் திருப்ப திருப்ப போடுற மாதிரி எனக்கு பார்க்க தோணுச்சு. அதனால எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. அது வேற இவ வந்து சொல்கிறா. அது இவ வந்து சொல்கிறாப்பா எப்படின்னா, நான் போய் கமாண்டில் போய் நல்லா திட்டி விட்டுட்டு வந்துட்டேன். அப்படியா? கமாண்டில் போய் நீ திட்டுனியா? உன் பேரை தான் திரும்ப திரும்ப போட்டா, இதில் என்ன திட்டுறதுக்கு இருக்குது? ம் உன்னை வந்து இந்த இந்த வலைதளத்தில் எவ்வளோ பேர் உன்னை எவ்வளோ கேள்வி கேட்காங்க, அதெல்லாம் உனக்கு தெரியலையா? கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் நேற்று சொல்கிறா பாரு, எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு அதை பார்க்குறதுக்கு. அநேகமாக நீ மட்டும் போகிற மாதிரி தெரியல, உனக்கு வந்து உன் கூடவே உன்னையும் சேர்த்து தான் கூட்டிகிட்டு போவான்னு எனக்கு பார்க்க தோணுது. நீ கண்டிப்பாக போவா. நீ வந்து நீ பேசுகிற பேச்சுக்கு, நீ பண்ணுறதுக்கு ஒரு வலைதளத்தில் உட்காந்து நீ வந்து நான் தான் எல்லாங்கிற மாதிரி நீ ஒரு இது பண்ணிகிட்டு இருக்க பாரு, கண்டிப்பாக நீ உள்ளே போவா. வாழ்த்துக்கள். ஒன்று கூட ஒன்று சேர்த்து கூட்டிகிட்டே போவா, சரியா? இது வந்து எனக்கு நல்லாவே தெரியுது. இது கண் கண்டிப்பாக நடக்கும் உன் விஷயத்தில். குண்டம்மா குண்டம்மா குண்டம்மாங்கிறா. நேற்று ஒருத்தங்க கேட்டாங்களம்மா உனக்கு பதில் நீ வந்து கொடுத்தா என்ன, ம் நீ ஒல்லியாவா இருக்கான்னு கேட்டாங்களா, அதுக்கேம்மா நீ பதில் சொல்லலை? ஆ ரொம்ப கவலைப்படாத, உடம்பு குறைஞ்சிர போகுது. உடம்பு குறைஞ்சிர உடம்பு குறைஞ்சிராம பார்த்துக்க. பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஊரை ஏமாற்றி தின்னு தின்னு அந்த உடம்பு வளர்த்து வச்சிருக்காள்ல, அதனால் அந்த உடம்பு குறைஞ்சிர போகுது, குறைஞ்சிராம பார்த்துக்க, சரியா? அது எப்படிடி உனக்கு வந்து நான் இப்போ வந்து ஒன்றும் பிடுங்க முடியாதுன்னா நான் போய் கேஸ் போடணும், நீ வந்து அதை வச்சு நான் எனக்கு அவளுக்கு சம்மந்தமே கிடையாது பாருங்க அப்படின்னு சொல்லி நீ அதையும் வச்சு பணம் வந்து வசூல் பண்ணணும். அதுதானே உன் திட்டம். உன் திட்டம் வந்து நடக்காது. அது எப்படி வரணுமோ அப்படி வரும், சரியா? காத்துரு காத்துரு, நடக்கிறது நடக்கும், நடக்கிறப்போ நடக்கும், சரியா? கருப்பி விஷயத்தில் ஆனால் உன்னை பற்றி சொன்னது எல்லாம் உண்மைங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. ஊரை ஏமாற்றி திங்கிறவ உனக்கே இவ்வளோ திமிரு இருந்துச்சுன்னா நீ வந்து ஒரு இதை வந்து பேசுகிறா. ஆன்லைனில் உட்காந்து பிச்சை எடுத்து திங்குற நீ அதெல்லாம் பேசலாமா சொல்லு? அவங்கக்கிட்டே தானே நீ பிச்சை எடுத்தா, எத்தனை பேர் அவங்க காசு உனக்கு போட்டிருப்பாங்க. அப்போ அந்த காசில் தின்ன நீ யார்? அதுக்கு எனக்கு பதில் சொல்லு, சரியா? அதுக்கப்புறம் வந்து கட்டிலுங்கீழ என்னது, நான் வந்து உன் கட்டிலுங்கீழ படுத்து கிடந்து உனக்கு வந்து பார்க்கணுமா? கட்டிலுங்கீழ படுத்து கிடந்து பார்க்குறது, அடுத்தவங்க ஃபோனை எட்டி பார்க்குறது, அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பெட்ரூமை எட்டி பார்க்குறது, இதெல்லாம் வந்து உன் வேலை. ஏன்னா அந்த ஆச்சி விஷயத்தில் நீ அதை தானே பண்ணுனா. அப்போ ஆச்சி வந்து வீடியோ காலில் பேசுனதெல்லாம் நீ ஆச்சியோட கட்டிலுக்கீழ கடந்து பார்த்து கண்டுபிடிச்சியா? இருந்திருக்கும் இருந்திருக்கும். ஏன்னா இவ்வளோ இதாக சொல்கிறான்னா கண்டிப்பாக இருந்திருக்கும். ஆச்சி கவனமாக இருந்துக்குங்க. எல்லாருமே இவ வீட்டுக்கு போகிற எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்கப்பா. ஏன்னா பெட்ரூமில் வந்து கட்டிலங்கீழ கடந்து பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் இவளுக்கு நிறைய இருக்குது போல்.
ஒருத்தி கூ ஒருத்தர் கூட இருந்துட்டு அப்புறம் அந்த ஆச்சை பற்றி நேற்று அவ்வளோ பேசுறியே, நீ கூட சேர்ந்து சுற்றும் போது உனக்கு வந்து தெரியலையா? போகிற எல்லாத்துக்கிட்டையும் நம்பர் வாங்குறாங்க. ஏன் இதே வலைதளத்தில் உட்காந்து தானே ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண் நண்பன் ஆண் தோழன்னு பேசுனாங்க, அப்போ உனக்கு தெரியலையா? அந்த கிழவி கூடயே சேர்ந்து சுற்றிக்கிட்டு அந்த கிழவி காசையே வாங்கி தின்னுக்கிட்டு அப்போ நீ சுற்றிக்கிட்டு அலைஞ்சான்னா நீ எவ்வளோ பெரிய எச்சையாக இருப்பா. அதுவே சரி நீ சொல்கிற அவ்வளோ பேர்கிட்ட பேசுது நீ, ஆனால் அந்த கிழவி காசையே நீ வாங்கி சாப்பிட்ருக்கான்னா நீ எப்படிப்பட்ட எச்சுக்கலையாக இருப்பா? அப்பனா இதெல்லாம் சொல்லும்போது உனக்கு சிரிப்பு வரலையா? ஆ அது வந்து இவங்க வந்து ரொம்ப நல்லவங்களா, சி நம்மளுக்கெல்லாம் அப்படி பிடிக்காது. ஆமாம், உனக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஆனால் இன்ஸ்டாகிராமில் பழகி அப்படியே அவங்க கூட போய் சுற்றிட்டு கா நகையை திருடுறதுன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுதானே? ம் தெரியுதுமா உன்னை பார்த்தா. சரியா, நீ வந்து கூவுற அளவுக்குலாம் இங்கே ஒன்றும் இல்லை, சரியா? இன்னொன்று வந்து நீ உன்னை நினச்ச எனக்கு சிரிப்பு தான் வருது. நீ வந்து பேசுகிறத பார்த்தா நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்படின்னு நினைக்க. நீ வந்து என் புருஷனுக்கு ஆண் இல்லைன்னொடனே என் புருஷன் வந்து அப்படியே ஆயிர போகிறாங்களா? அட எச்சக்கலை நாயே, நான் வந்து ஏற்கனவே குழந்தை எனக்கு இருந்துச்சு, தெரியுச்சு தெரி புரியுதா உனக்கு? ஏற்கனவே எனக்கு குழந்தை இதாகி தான் அஞ்சு மாசத்துல அபார்ஷன் பண்ணணும், குழந்தை வளர்ச்சி இல்லாமல். உன்னை மாதிரி கிடையாது. அது வந்து கருப்பி சொல்கிற விஷயம், நீ சொல்கிற விஷயம்லாம் உனக்கு நல்லா பொருந்துது. எனக்கு இப்போ நல்லா புரியுது நீ வந்து ஏன் அப்படி சொன்னான்னு சொல்லி. செக் பண்ணுறேன் இருந்தாலும், ஏன்னா உன்னை நம்ப முடியாது பத்தியா. நீ வந்து இன்ஸ்டாகிராமில் இதே வேலையாக தான் அலைவா போல். ஆனால் என் புருஷன் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணலை, இருந்தாலும் வேறு எதுலையாவது நீ எதுவும் காண்டாக்டில் இருக்கியான்னு பார்க்குறேன். ம் அதுதான் என்னால் முடிஞ்சது, கண்டுபிடிக்கிறேன் முதல்ல. உனக்கே ஊரை ஏமாற்றி திங்கிற உனக்கே அவ்வளோ திமிரு இருந்துச்சுன்னா எனக்கும் அவளுக்கும் ஒன்றும் கிடையாது. அவள் தான் என்னை பற்றி பேசுகிறா. ஆமாம், நீ வந்து உன்னோட உன்னோட உண்மையை நான் வந்து சொல்கிறேன்ல, அதுதான் உனக்கு எனக்கு உள்ளது. நீ வந்து எத்தனை பேரை ஏமாத்துறா. அதாவது எப்படின்னா, கருப்பி விஷயத்துலேயும் பாருங்க, அவள் பணத்தை தின்னுட்டு நீ கூச்சமே இல்லாமல் சத்தியம் பண்ணுனா பாரு. எனக்கு அப்போவே தெரியும், நான் வந்து அப்போவே சொன்னேன், நான் இதில் வந்து அவள் பொய் சொல்ல மாட்டான்ட்டு. நீ தான் நீ இந்த மாதிரி திருட்டு வேலை பார்க்குற திருடி தானே, ஒரு ஒம்பது பவுன் நகையை திருடுனவா, அதுக்கப்புறம் வந்து கருப்பியோட பணத்தை ஆட்டையை போட்டவா, அதுக்கப்புறம் ஆச்சுக்கிட்டேயே இருந்து அது வந்து கேவலமானதான், ஆனாலும் அதுக்கிட்டேயே இருந்து அது பெட்ரூமுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அது என்னென்ன பண்ணுதுன்னு பார்த்து அதையே பேசி காசாக்கின எச்சக்கலை நீ. அதுக்கிட்டேயே காசை வாங்கி நூறை போடு ஐம்பது போடுன்னு ஒரு கேக்குக்கு ஐநூறுரூவா எடுத்த, ஒரு கேக்குக்கு ஐநூறுரூவாய்க்கு அந்த அந்த கிழவிக்கிட்ட, அதாவது நீ கேவலம்னு சொல்கிற அந்த கிழவிக்கிட்ட நீ ஐநூறுரூவா அந்த கேக்குக்கு வாங்கியிருப்பான்னா நீ எவ்வளோ பெரிய எச்சக்கலையாக இருந்திருப்ப பாரு. ம் அதெல்லாம் இப்போ தான் எனக்கு தெரியுது. ம நல்லா நீங்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறவங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த கிழவியை பற்றி நேற்று அவ்வளோ பேச்சு பேசுகிறாளே, அந்த கிழவிக்கிட்ட கேக்குக்கு ஐநூறுரூவா கொடுக்கலன்ட்டு இவ வந்து நல்லா கேட்கலாம் போன தோணிச்சான். அப்படியா?
கேட்பா கேட்பா. ஏன்னா உன்னை இப்படி கேட்க விட்டுட்டு வலைதளத்தில் எல்லாரும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அதனால நீ வந்து கேட்பா. ஆனால் சீக்கிரம் வெயிட் பண்ணு, உனக்காண்டி ஸ்பெஷலாக நிறைய இதெல்லாம் வரும், சரியா? ஏன்னா நீ வந்து கொஞ்சம் நெஞ்ச ஆட்டம் போடலை. நான் கேட்குறேன், இவ அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியாயிட்டான், இருபது நாளில் வீட்டுக்கு கூட்டு வந்துருவாளாம். அதுக்கு மேலே எதுக்கு அந்த கியூஆர் கோடு போட்டான்னு கேளுங்க எப்பா எல்லாரும். இவ வந்து ரொம்ப நல்லவ தானே, ஊரை ஏமாற்றி திங்குற நாய், உனக்கெல்லாம் வாயா? ஆ கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் பிச்சை எடுக்க உட்காந்துக்கிட்டு. இதில் வேற அவள் வந்து அப்படி இதுன்னா, இவ வந்து இப்படி இதுன்னா, நீ இந்த மூணு பேரையும் மிஞ்சி பிச்சை எடுக்கிறியா, உன்னெல்லாம் என்ன சொல்லப்போ? ஆ இதில் வேற அப்படி ஒவ்வொரு இதையாக அசிங்கமாக பேசுகிறா. நான் தான் பெரிய இதுன்னு பேசுகிறாள்ல, நாங்கள் வந்து அந்த இது இந்த இது, நாங்கள் வந்து அவங்க இவங்க நீ பேசுகிறாள்ல. நீ இப்படி வந்து ஆன்லைனில் உட்காந்து பிச்சை எடுக்கிய எல்லாத்துக்கிட்டேயும், உனக்கு அசிங்கமாக இல்லை? ம் அப்புறம் வந்து புருஷன் என்னது ஆஸ்பத்திரியில் வந்து வேணா வா நான் கூட்டிகிட்டு போகிறேன். அப்படியா? நீ ஊரை நீ கேஸ் விஷயமா ஒன்று சொன்னியேம்மா, அதை தான் நான் இதுங்கிறேன். கேஸ் விஷயமா இந்த அம்மா சொன்னாங்களாம், யாருக்கெல்லாம் தெரியும் சொல்லுங்கப்பா. இந்த அம்மா சொன்னாங்களாமா, என்னை காப்பாற்றிக்கிறதுக்கு பணம் போடுங்கன்னு தான் கேட்டாங்களாம். அதாவது பணம் போட்டவங்களே நீங்கள் தான் இதெல்லாம் கேட்கணும், சரியா? சரி நான் கேட்குறேன், உனக்கு வந்து புருஷன் ஓடிட்டான் நீ தானே பணம் கேட்டா. புருஷன் ஓடிட்டான், எனக்கு அரிசிக்கு கூட இது இல்லை, வீட்டு வாடகை கூட கொடுக்கறதுக்கு உனக்கு வழி இல்லை, வக்கு இல்லைன்னு தானே நீ கேட்டா. ஐவிஎஃப் டெஸ்ட்டுக்கு வந்து எட்டு லட்சம் ஆகும் நீ வந்து சொன்னியே, நான் அந்த ட்ரீட்மெண்ட்டு போகிறேன்ட்டு. இதுக்கு முன்னாடி நீ ஏன் அந்த ட்ரீட்மெண்ட்டு போகலை? இப்போ வலைத்தளத்தில் உட்காந்துட்டு தானே இதே பிச்சை நீ எடுத்தா, என்னால் வந்து வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியலன்ட்டு. அப்புறம் எப்படி உனக்கு இப்போ எட்டு லட்ச ரூபா ஐவிஎஃப் டெஸ்ட்டு உனக்கு அந்த பணம் போட்டதுக்கப்புறம் எப்படி வந்துச்சு? அது அஞ்சாறு பேர் தான் உதவி பண்ணாங்களாம். உதவி பண்ணவங்க தான் கேட்கணும் இதெல்லாம், சரியா? ஏன்னா இவ வந்து எவ்வளோ பெரிய ஃப்ராடுங்கிறது அந்த நியூஸில் பார்த்தாலே அது உண்மைன்னு நல்லா தெரியுது. கதறது பதறதுலாம் நாங்கள் கதறலை பதறலை, உன் உன் வண்டவாளத்தெல்லாம் ஒவ்வொரு சேனலையும் எடுத்து விட்றாங்க. அதுதான் உனக்கு நீ கதறிட்டு கிடக்க கிடந்து. புருஷன் வர்றதெல்லாம் காட்ட மாட்டாங்களாம். அப்போ போகிறதையும் சொல்லாத, இனிமே போயிட்டாரு போயிட்டாரு நீ தான் பணம் கேட்டா உட்காந்து. கேளுங்கப்பா நீங்கள் எல்லாருமே. இதே இதில் உட்காந்து நீ தானே பணம் கேட்டா, என் புருஷன் போயிட்டா எனக்கு வந்து வீட்டு வாடகை கேட்டால் கூட வக்கு இல்லைன்னு நீ தானே கேட்டா. அப்போ வந்துட்டா நீ வந்து நீ வந்துட்டாலும் நீ தான் சொல்லணும், நீங்கள் தான் கேட்கணும், சரியா? ஏன்னா இவ இவளுக்கு வாங்கி திங்கிற இவளுக்கே இவ்வளோ திமிரு இருந்தால் கொடுக்குற உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கணும்? கேளுங்க, ஒவ்வொருத்தரும் கேளுங்க. அப்போ தான் இவளை மாதிரி ஆள்லாம் அடங்குவாங்க கொஞ்சம் கூட. இந்த கருப்பியாவது எப்படின்னா, நான் வந்து கருப்பி சப்போர்ட்டரா சரி இருந்துட்டு போகிறேன். ஏன்னா உன்னை மாதிரி எ உன்னை மாதிரி எச்சக்கலைக்கு சப்போர்ட் பண்ணலைல்ல நான், உன்னை மாதிரி ஊரை ஏமாற்றி திங்குறோம். அவளாவது கேட்குறா, நான் ஏன்னா இதுக்கு தான் இதுதான் விஷயம்ன்ட்டு அவளாவது கேட்டு தானே வாங்குறா. உன்னை மாதிரி இதுக்கு அதுக்கு நீ பொய் சொல்லி ஊரை ஏமாற்றி திங்கலல்ல, அதனால நான் அவள் சப்போர்ட்டரா சரி நீ சொல்கிறியா நான் இருந்துட்டு போகிறேன். அப்படியே இருந்தாலும் நான் ஒன்றும் வருத்தப்பட மாட்டேன். அப்படியே இருந்தாலும் நான் வந்து சப்போர்ட் பண்ணலை, நீ சொல்கிற மாதிரி அப்படியே அவள் சப்போர்ட்டர் உன் சப் உனக்கு அப்படி நான் சொம்பு தூக்கி சப்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நான் அப்படி அவள் சப்போர்ட்டராக இருந்தால் கூட சரி பரவாயில்ல இருந்துட்டு போகிறேன், சரியா? நீ அதை பற்றி ரொம்ப கவலைப்படாத, இரு. உனக்கு வந்து இன்னும் வைப்பாங்க அந்த கே நீ வந்து என்ன சொல்கிற, என்ன வந்து எங்களை பேசி பேசியே இதுங்கிறா அப்படியா? நீ வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கா, அந்த கிழவி இதையும் அந்த இந்த கருப்பி இதையும் தானே பேசி பேசி நீ பணம் சம்பாதிச்சு தின்னுட்டு இருக்கா. அப்போ நீ எவ்வளோ பெரிய எச்சையாக இருப்பா. நானாவது நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. இந்த வலைதளத்தில் நடக்கிறத வச்சு நான் வந்து மக்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், இதுதான் விஷயம், இப்படி தான் நடக்குதுன்னு நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் நீ கூடவே இருந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க முதுகில் குத்தி சாப்பிட்றா பாரு, நீ எவ்வளோ பெரிய எச்சக்கலாப்பனா. நீ எல்லாம் பேசலாமா அதை பற்றி? ஆ, பேசுறதுக்கு முன்னாடி நீ எப்படிங்கிறத யோசிச்சு பேசு. நான் மட்டும்தான் நல்லவன் நான் சொல்லவே இல்லையே. நான் மட்டும்தான் நல்லவன்னா எனக்கு நான் நல்லவ தான், என் மனசுக்கு நான் நல்லவ தான். நான் வந்து யாரையும் ஏமாத்தலை, யார் முதுகுலையும் குத்தலை, யாரையும் நான் வந்து ஒன்னே மாதிரி ஆளை சொல்லலை. பொதுவில் வர்றவங்க நீ வந்து பேசுகிற பாரு கமாண்டர்ஸ்லாம் என் இப்படி அசிங்கமாக, நான் யாரையுமே அந்த மாதிரி மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் யாரையுமே பேசலை. அதனால் நான் வந்து நல்லவ தான். நீ எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அது உன் வாயால் எனக்கு சர்டிஃபிகேட்டு தரணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. நல்லவங்க நாலு பேர் என்ன சொன்னால் போதும். உன்னை மாதிரி கேவலமான ஒருத்தி வாயால் எனக்கு வந்து சர்டிஃபிகேட் தேவையே கிடையாது. அந்த சர்டிஃபிகேட்டு நீயே வச்சுக்கோ, சரியா? உன் சர்டிஃபிகேட் என்னங்கிறது தான் அந்த வலைதளத்தில் அவ்வளோ பேரும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. முத உன்னோட லட்சணம் என்னங்கிறத முதல்ல போய் பாரு நல்லா. ம், அதுக்கப்புறம் வந்து சொல்லு. ஒழுக்கத்தை பற்றி நீ பேசுகிறா, நீ ஒழுங்கா அப்படின்ட்டு ஒழுக்கத்தை பற்றி நீ என்னை பற்றி பேசுகிறா. சரி, நீ பண்ணின விஷயத்தில் ஏதாவது ஒன்று என்னை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் நீ சொல்லு. அந்த வலைதளத்தில் வந்து கிட்டத்தட்ட மூணு மாதங்கிட்ட ஆகுதுல்ல, ஏதாவது ஒரு விஷயம் நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன் நீ சொல்லலாம் பார்க்கலாம். மூஞ்ச காட்டி பேசலாங்க. சரி, மூஞ்ச காட்டி பேசி நீ என்ன பண்ண போகிறா? என்னோட கருத்தை தானே நான் சொல்ல போகிறேன். மூஞ்ச காட்டி உட்காந்துக்கிட்டு பார்த்தீங்களா என் நான் என்னையும் பாரு என் அழகையும் பாருன்ட்டு ஒரு ஒரு கிலோ லிப்ஸ்டிக்கையும் ஒரு கிலோ மேக்கப்பையும் போட்டுட்டு உட்காந்துட்டு உன்னை மாதிரி உட்காந்து பணம் சம்பாதிக்கணும்னு சொல்கிறியா? அப்படி பண்ணால் எனக்கு தேவையில்ல, சரியா? என்னோட கருத்து நான் சொல்லணும்னு நினைக்கிறத நான் பதிவு பண்ணுறேன். அது வந்து கேட்குறவங்க கேட்குறாங்க, அதை பார்த்து ஒருத்தவங்களுக்கு புரிஞ்சால் கூட எனக்கு அது சந்தோஷம். ம், நீ எல்லாம் பேசுறதுக்கு உனக்கெல்லாம் என்ன இது இருக்குது சொல்லு? நீ யார் முத, யார், எப்படி வந்தா? அந்த கிரிமினல் கிரிமினல் இதாகவும் கேஸில் இருந்தவங்களையும் அடைக்கலம் கொடுத்து கொடுத்து நீ இந்த அளவுக்கு வந்தா. இன்னொன்று வந்து இந்த அம்மா சொல்லுது, குடும்ப பெண்கள்லாம் வீட்டை விட்டு வெளியவே போக மாட்டாங்களாம். புருஷன் வந்து போயிட்டாருன்னா புருஷன் வருவாங்க நீ காத்துக்கிட்டே இருப்பாங்களாம். இதை வந்து யாருக்கு சொல்லுதுன்னா அந்த கிழவிக்கு சொல்லுது. அது கரெக்டு. நீ வந்து இந்த திவ்யா வீட்டுக்கு போனியம்மா, எப்போ போனா? உன் புருஷன் அனுப்பிவிட்டு தான் போனியா? குடும்ப பெண்கள் தான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்களே, நீ ஏம்மா போனா? ஆ, என்ன உன்னை பற்றி ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? வரும் இன்னும் நிறையா, இன்னும் அந்த இன்னும் அந்த ஆள் வாயை திறந்தாருன்னா இன்னும் நிறைய விஷயம் வரும். ம், கதறது பதறது யாருங்கிறத நீ பாரு.
எனக்கு கதறவும் தேவையில்ல, பதறவும் தேவையில்ல. எனக்கு என்ன வந்துட்டு சொல்லு? நீ வந்து மக்களை ஏமாத்துறா, மக்கள் வந்து பணம் போடுறாங்க, ஏமாறுறவங்க முழிச்சுக்க போகிறாங்க, அப்படியே மீறி ஏமாறுறவங்க ஏமாற போகிறாங்க. இதில் நான் ஏன் பதறணும்? நீ பிள்ளை பெற்றுன்னு என்கிட்டயே தரப்போகிறா, இல்லை நீ பிள்ளை பெற்றா எனக்கு எதுவும் கஷ்டமா? நீ செலவு பண்ண போகிறா, நீ வயிற்றுல வைக்க போகிறா, நீ பெற்றுக்கிட போகிறா. இதில் எனக்கு ஏன் வருத்தம்? இன்னொன்று இன்னொன்று வந்து நான் வந்து இது பண்ணி தான் எனக்கு பெற்றுக்கணும்னு ஒன்றுமே கிடையாது. நான் வெயிட்டை குறைச்சாலே எனக்கு நார்மலாக இருக்கும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால் நீ வந்து ரொம்ப என்னை பற்றி கவலைப்படாத. எனக்கு குழந்த இல்லை, என் புருஷனுக்கு அது இல்லைன்னா நீ கவலைப்படாத, சரியா? எங்களுக்கு எப்போ பெற்றுக்கணும்னு தெரியும், நாங்கள் பெற்றுக்கிடுவோம். நீ முத அந்த வேலையை பாரு, நல்லபடியாக பெற்றெடுக்கிற வேலையை பாரு. ஊர் அடித்து ஒலையில போட்டு அந்த காசில் பெற்றுக்கிடாத, அந்த பாவத்தையும் அதில் சேர்த்துக்கிடாத, சரியா? உண்மையை சொல்லி கூட நீ பணம் கேளு, ஆமாம் இதுக்குதான்ட்டு. என்னது எனக்கு வந்து சூப்பர் சாட் போடுங்க, சூப்பர் சாட். அதாவது ஒருத்தருக்கு வந்து ஸ்டாண்டுக்கு ஒருத்தர்கிட்ட பிச்சை, அவர் ஸ்டாண்டு வாங்கி கொடுக்கலன்னொன்னே அவரை வந்து நீ பேசின பேச்சு. அப்புறம் ஒரு ஒரு அக்கா அவங்க வந்து பேசுனாங்கன்ட்டு அவங்க உனக்கு பணம் போடலைன்ட்டு அவங்கள நீ பேசின பேச்சு. அப்புறம் வந்து கருப்பியை கருப்பி பணத்தையே எடுத்து தின்னுட்டு அவள் பணத்தை கேட்டப்போ அவளை நீ பண்ணுனது. இந்த அந்த கிழவிய நீ கேட்குறப்பெல்லாம் காசு தந்து கேக்குக்கு ஒரு ஐநூறுரூவா போடலைன்னுட்டு அவளை அந்த கிழவிய பேசின பேச்சு, அந்த அதை இன்ன வரைக்கும் தான் நீ பேசிக்கிட்டு இருக்கா. அதை பேசின பேச்சு எல்லாமே நாங்கள் உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அதாவது உனக்கு வந்து பணம் மைண்டட் அவங்க இல்லை, அவங்களுக்கு பெரிய கேடி நீ. நீ எல்லாம் அதை வந்து சொல்லாத. உன் முகத்தில் ஒவ்வொன்றா கிளியும் இனிமே வர வர. இனிமே பணம் போட்ட மக்கள்லாம் உன்கிட்ட கேள்வி கேட்பாங்கல்ல, உங்கள் அப்பாவுக்கு நீ பணம் கேட்டால, உங்கள் அப்பாவுக்கு வந்து நீ எவ்வளோ செலவு பண்ணுனா, உங்கள் அப்பாவோட ஹாஸ்பிட்டல் இது எல்லாமே கேட்பாங்கல்ல. அப்போ வந்து உன்னோட முகத்திரை எல்லாம் கிளியும். மக்கள் வந்து என்ன ஒருத்தரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, நம்ம பணத்தெல்லாம் சுருட்டிட்டு போயிடலாம் நீ நினைக்க. அது எப்போ உனக்கு திரும்புமோ அன்னைக்கு வந்து கேஸ் மேலே கேஸாக வாங்கி ஜாமீனுக்கு ஜாமீனுக்கா அல்ல, சரியா? எல் ஏ நீ வந்து எல்லாரையும் ஒன்று போல் நினச்சி எல்லாத்தையும் ஒன்று போல் ஏமாத்திடலாம்னு நினைக்காத. ஒருத்தவங்க வந்து இறக்கப்படுறாங்கன்னா அவங்கள ஏமாற்றி நீ வந்து சாப்பிடணும்னு நினச்சா அவங்க முழிச்சிக்கும் போது நீ வந்து தாங்க மாட்டா. உனக்கே பணம் போடுறாங்கன்னா அவங்களுக்கு ஒன்றை தூக்கி எப்படி உள்ளே வைக்கணும்னு தெரியும். அதனால நீ ரொம்ப ஆட்டம் போடாத, ஆடாத. சீக்கிரம் உனக்கு அடங்குற காலம் வரும், வெயிட் பண்ணி பாரு. அதுக்கான வேலைகள் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அந்த மூணு உள்ளே போதோ இல்லையோ தெரில, நீ கண்டிப்பாக உள்ளே போவா. இது வந்து உண்மையாக நான் சொல்கிறேன், நீ கண்டிப்பாக உள்ளே போவா. இது நடக்கும், நடந்தே தீரும். இது வந்து நீ வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாரு. நன்றி மக்களே.